இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, அக்டோபர் மாதம் 10ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் பிரிட்லிங்டன் நகர் புனித ஜான் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பிரிட்லிங்டன் நகர் புனித ஜான்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். பிரிட்லிங்டன் நகர் புனித ஜான் இங்கிலாந்து நாட்டைச் சார்ந்தவர். தன்னுடைய உயர்கல்வியை ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் படித்து முடித்த இவர் புனித அகுஸ்தின் துறவற சபையில் சேர்ந்து துறவியானார். துறவு மடத்தில் பல்வேறு பொறுப்புகளை வகித்த இவர் இறுதியில் பலருடைய வற்புறுத்தலின் பேரில் துறவு மடத்தின் தலைவரானார். புனிதத்திற்கும் தாழ்ச்சிக்கும் தாராள உள்ளத்திற்கும் எடுத்துக்காட்டாய் விளங்கிய இவர் மண்ணுலகில் வாழ்ந்த காலத்திலேயே பல்வேறு வல்ல செயல்களை செய்தார். ஹாட்டில் பூல் என்ற கடற்பகுதியில் 5 பேர் பயணம் செய்து கொண்டிருந்தபோது கடலில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்ட பொழுது அவர்கள் இவரிடம் மன்றாட எந்த ஒரு ஆபத்தும் இன்றி அவர்கள் காப்பாற்றப்பட்டனர். இன்னொரு முறை இங்கிலாந்தை ஆண்டு வந்த 5ஆம் ஹென்றி என்ற மன்னர் அகின்கோர்ட் என்ற இடத்திற்கு எதிராக போர் தொடுக்கச் செல்லும்போது இவருடைய உதவியை நாடியதால் போரில் அவருக்கு வெற்றி கிடைத்தது. இப்படி தாழ்ச்சிக்கும் புனிதத்திற்கும் எடுத்துக்காட்டாக விளங்கிய இவர் 1379ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். கர்ப்பிணி பெண்கள் இவரிடம் வேண்டிக் கொண்டால் சுகப்பிரசவம் கிடைக்கும் என்றொரு நம்பிக்கை இன்றளவும் இருக்கின்றது. எனவே தாழ்ச்சிக்கும் புனிதத்திற்கும் எடுத்துக்காட்டாக விளங்கிய இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவ்வுலகில் உள்ள கர்ப்பிணி பெண்களுக்காக, அவர்களின் சுகப்பிரசவத்திற்காக இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.